ரொம்ப ஹெவியான ஃபுட்ஸ் எடுக்காம எளிதில் டைஜஷன் ஆகக்கூடிய இட்லி அந்த மாதிரியான ஃபுட்ஸ் வந்து எடுக்கும்பொழுது கொஞ்சம் அவங்களுக்கு தூக்கம் பெட்டரா வரும், டைஜஷன் ப்ராப்பரா இருக்கும்போது. இது இல்லாம கொஞ்சம் ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிராம்பு, பூண்டு, சீரகம் இந்த மாதிரியான ஐட்டம் வந்து ஃபுட்டில் ஆட் பண்ணி சாப்பிடும்போது அவங்களுக்கு இன்னுமே ஸ்லீப் பேட்டர்ன் வந்து நல்லா பெட்டரா இருக்கும்.
ம். இல்லை, இது ஆட் பண்ணணுமா?
ஆட் பண்ணலாம், இரவு உணவுகளில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஓ.
இது இல்லாம முக்கியமா சித்தால வந்துட்டு பாத்தீங்கன்னா காமனா வந்துட்டு இந்த ஜாதிக்காய் ப்ளஸ் வந்துட்டு கசகசா, ஏலக்காய் இந்த மாதிரியான இந்த மூணு பொருளையுமே நம்ம வீட்டில் வந்துட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சுட்டு பாலில் அந்த மாதிரி நைட்டு பெட் டைம் போகும்பொழுது கலந்து சாப்பிடும்பொழுது பெரியவங்கலேருந்து குழந்தைங்க எல்லாருமே காமனாக எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
அவங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது காமனாக நல்ல ஒரு இடையில வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு தூக்கம் வரும்.
இது சம்மந்தமாக எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தகவல் சொல்லிருங்களா மேம்? இது மூணுமே சேர்த்து எடுக்கணுமா?
ஆமாம் சார்.
எந்தெந்த அளவு எடுக்கணும்?
ஆஹ் ஜாதிக்காய் அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு நாலு அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆ
கசகசாங்கிறது ஒரு ரெண்டு ஸ்பூன் அதுவே போதுமானது. ப்ளஸ் வந்து ஏலக்காய் அப்படிங்கிறது ஒரு அரோமேட்டிக்கா, அதுக்காக வந்துட்டு ஒரு மூணு ஏலக்காய் அந்த மாதிரி சேர்ந்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுட்டு டெய்லி நைட்டு தூங்கும்பொழுது ஒன் ஸ்பூன், அதாவது ஒரு டம்ளர் பாலில் கலந்து சாப்பிட்டாலே தூக்கம் அப்படிங்கிறது நல்ல ப்ராப்பராக இருக்கும்.
சரி. ம்.